இப்போது அமாவாசை என்று மாலை நேரங்களில் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் நிலைவாசல் படியில் 2 அகல் தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு முன்னோர்கள் வருவாங்க. அமாவாசை தினத்தை அன்னைக்கு அந்த முன்னோர்கள்லாம் வருவாங்க. அவங்க வரும்பொழுது அவங்கள வரவேற்கத்தக்க வகையில் நல்ல விதமாக 2 தீபம் ஏற்றி வச்சு மனதார வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அமாவாசை அன்று மட்டுமல்லாமல் தினந்தோறும் நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது சாமி கும்பிட்டு முடித்த பிறகு ஒரு 5 நிமிஷம் முன்னோர்களை மனதார் நினைத்து மட்டும் வழிபாடு பண்ணுங்க, அதுவே போதும். அவங்களுக்கு அது செய்யணும் இது செய்யணும் கிடையாது, மனசுக்குள்ளேயே நினைங்க, அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். போன ஜென்மத்தில் என்னென்ன பாவம் பண்ணமோ தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாருமே. அந்த பாவங்கள் எல்லாமே இந்த முன்னோர்கள் வழிபாடுனால நிவர்த்தி ஆயிரும். முன்னோர்களை வழிபாடு பண்ண பண்ண முன்ஜென்ம பாவம் அனைத்து நிவர்த்தி ஆகும், வாழ்க்கையில் வெற்றி ஏற்படும். முன்னோர்களை வழிபாடு பண்ண பண்ண குடும்பத்தில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், அந்த வீட்டு குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, நல்லா டிசிப்ளினாக வளருவாங்க. எல்லாமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.